இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பார்க்கலப்பை பற்றி தான். அந்த பார்க்கலப்பை வந்து மினி டிராக்டருக்கு எத்தனை அடி அச்சில் போடுறோம், பெரிய டிராக்டருக்கு வந்து நம்ம எத்தனை அடி அச்சில் போடுறோம். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏன் வந்து ரேட் அதிகமாக இருக்குது பழைய மாடலுக்கும் புது மாடலுக்கும். தேர்டு வந்து பார்த்திங்கன்னா பழைய மாடலில் வந்து நம்ம பார் போடும்போது அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, புது மாடல் நம்ம பார் போடும்போது அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, அது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வீடியோவில் வந்து நம்ம பெரிய மாடல் பார்க்கில் போய் பார்க்கலாம், அதுக்கப்புறம் மினி டிராக்டருக்கு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மள்ட்ட கேட்கக்கூடிய டவுட்டே வந்து எடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா என்ன கேட்குறீங்கன்னா, இது வந்து பாக்ஸ் டைப்பில் பண்ணுறீங்களே, இந்த பாக்ஸ் டைப் வந்து தாங்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இது வந்து பாக்ஸ் டைப்பே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா அச்சில் தான் போடுறோம். நிறைய பேர் வந்து ஆங்கிலான்னு கேட்குறீங்க, அச்சு தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து முன்னாடி இப்போ காட்டுறோம் பாருங்கள். இந்த ஒரு போல்ட்டை நீங்கள் லூஸ் பண்ணிவிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டைட் வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து தாராளமாக ஓட்டிக்கலாம். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கொடுக்குறோம். ரெண்டாவது டவுட் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இது வந்து நம்ம டைட் பண்ணுறோம்ல, நம்ம ஓட்டிட்டு ஓட்டிட்டு அடிக்கடி நம்ம லூஸ் பண்ணி டைட் பண்ணும்போது த்ரெட்டு வந்து போயிடுமா, அந்த மாதிரி ஃபால்ட் வருதுங்களா அப்படின்னு கேட்டிங்க. இது வரைக்கும் நம்மக்கிட்ட வாங்கிட்டு போய் ஓட்டின கஸ்டமர் யாரும் இது வரைக்கும் நம்மக்கிட்ட சொன்னது கிடையாது அந்த மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா பழைய மாடலில் சிங்கிளாக ஒரே ஒரு தகடு கொடுத்துருப்போம், வெயிட்டும் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு வெயிட்டு போட்டேவும் நம்ம காட்டுறோம், அதையும் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ புது மாடலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 4 தகடை வந்து அட்டாச் பண்ணி நம்ம பண்ணுறோம். அதனால் வந்து இந்த அளவுக்கு நம்ம ஹெவியாக போட்டால் தான் வந்து உங்களுக்கு செட் ஆகும். ஏன்னா இந்த மாடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கால் பிளேட்டு போடும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். பழைய மாடலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 mm 5 mm அந்த தகடு மாதிரி போடும்போது அந்த மாடலுக்கு அது செட் ஆகும். இதுக்கு இந்த அளவுக்கு ஹெவியாக தான் போட்டாகணும். இதிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த போல்டை வந்து லைட்டாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். பின்னாடி இருக்க அந்த போல்டை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வெங்காயத்துக்கு வேணுனாலும் நீங்கள் குறுக்கிக்கலாம், இல்லை வந்து மஞ்சள் குச்சி கருணை அந்த மாதிரி போடுறீங்கனாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இதை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து எங்கள் ஏரியாலாம் வந்து வெங்காயமே நாங்கள் போட மாட்டோம், நாங்கள் பண்ணுறது பார்த்திங்கன்னா இது தக்காளி, அடுத்து வந்து மஞ்சள் குச்சி கரும்பு இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம், அதனால் வந்து எங்களுக்கு 3 ஆமே போதுங்கிறீங்க. அந்த 3 ஆம்லேயும் நம்ம ரெடி பண்ணி தரோம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 ஆம் நீங்கள் போடும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 அடியில் வந்து அச்சு ரெடி பண்ணி தருவோம். அடுத்து நீங்கள் இப்போ இந்த மாதிரி 5 ஆம் செட்டப்பில் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அச்சு வந்து 8 அடியில் நம்ம போட்டு ரெடி பண்ணி தருவோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அப்புறம் இப்போ மினி டிராக்டருக்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறோம், அதில் பாருங்கள். இப்போ வாக்கியக்கரை போடுறதுக்கு இப்போ தகடு கொடுக்குறீங்களே, அது வந்து தனியாக நீங்கள் கொடுக்க மாட்டிங்களா, நாங்கள் ஆமில் செட் பண்ணிக்கிறோங்கிறீங்க. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் கிளியராக பார்த்தா தெரியும், அது பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சப்போர்ட் கொடுத்து பண்ணியிருப்போம். அந்த சப்போர்ட் வந்து அந்த ஆமோட சேர்த்து வெல்ட் அடித்து தான் நம்ம வைக்க முடியும். ஏன்னா வந்து அப்போ தான் உங்களுக்கு கரை வந்து நல்லா வரும். இப்போ நீங்கள் வந்து அந்த தகடு மட்டும் வாங்கினீங்கன்னா நீங்கள் அதை செட் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக வராது. அதனால தான் வந்து வாங்கும் போது உங்களுக்கு ஆமோட வாங்க சொல்கிறோம். இப்போ இந்த வீடியோவில் இருக்க மாதிரி 2 சைடு வந்து அந்த ரெக்கையை அப்படியே வச்சுட்டு சென்டரில் வந்து நம்ம இன்னும் ரெக்கையை வந்து மாட்டாமல் இருக்கோம் அந்த பாருது.
அதை நீங்கள் மாட்டிட்டு அப்படியே ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு வாக்கியா கரை விழுவும். இல்லை எனக்கு அது வந்து எனக்கு கரை தான் வேணும், சிங்கிள் பாத்தியாக போடணும் அப்படின்னீங்கன்னா அந்த சென்டரில் ஆமை தூக்கி விட்டிங்க அப்படின்னா இந்த ரெண்டையும் நீங்கள் கிட்ட நெரிக்கும் போது உங்களுக்கு வந்து சிங்கிள் கரை வந்து உங்களுக்கு விழுந்துடும். இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு அந்த இதை வந்து வெயிட் எல்லாமே நான் உங்களுக்கு லைவாக இப்போ உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ வீடியோ வந்து நம்ம எந்த எடிட்டும் பண்ணலை, வீடியோ எடிட் பண்ணாமல் உங்களுக்கு அப்படியே வந்து நம்ம போட்டு காட்டுறோம். அது எவ்வளோ வெயிட் வருது டிஃப்ரென்ஸுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய மாடல் இருக்குல்ல, அந்த பழைய மாடல் வந்து அந்த ஒரே ஒரு இதுக்கு மட்டும் ஒரு ஆமில் வர செட் பண்ணுற அந்த ஒரு தகடை மட்டும் நம்ம வச்சுருக்கோம். இதோட வெயிட் இப்போ எவ்வளோ வருதுங்கிறது நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து என்ன ஆகும்னா, இப்போ இதோட வெயிட்டுக்கும் அந்த புது மாடலோட ஒரு செட்டப்க்கான தகடு, இந்த தகடையும் இதையும் வெயிட்டை பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுங்கிறத. இப்போ இதோட வெயிட்டை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து 4 கிலோ கிட்ட உங்களுக்கு வரும் இது வெயிட் வந்து. இப்போ இந்த ஒரு தகடோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு ஒரு 4 கிலோ தான் வருது. இதுவே வந்து இப்போ அந்த தகடை வந்து இப்போ அந்த ஒரு தகடுக்கு பதிலாக அதை வந்து ஃபுல்லாக வெயிட் போட்டு இப்போ காட்டுறோம். இப்போ நீங்கள் அதையும் பாருங்கள் எவ்வளோ வெயிட் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வருங்கிறது. இப்போ இந்த பழைய மாடலுக்கும் புது மாடலுக்கும் பார்த்தீங்கன்னா ரேட் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வச்சு ப்ராஃபிட் பார்க்கலாம். இப்போ புது மாடல்னு சொல்கிறதுனால நம்ம நல்லா மூவிங் ஆகும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை பண்ண கிடையாது. ஃபஸ்ட்டு அதை வந்து எல்லாம் தெரிஞ்சுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த புது மாடல் போடும்போது இங்கே பாருங்கள், அந்த ஒரு ரெக்கைக்கு பதில் இந்த 3 செட்டப் வந்து நம்ம ஒன்றா சேர்த்து வெல்ட் அடிக்கணும். இது இல்லாமல் 2 பிளேட் வந்து பேக் சைடு வந்து நம்ம அட்ஜஸ்டபிளுக்கு கொடுக்கணும். அந்த கரை வந்து அட்ஜஸ்டபிள் பண்ணுறதுக்கு வெங்காயத்துக்கு மற்றதுக்கு எல்லாம் அந்த கீழே இருந்த பிளேட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பிளேட் ரெண்டும் இதை நீங்கள் வந்து அதில் அட்ஜஸ்டபிளுக்கு நம்ம செட் பண்ணணும். இப்போ இதை எல்லாம் மொத்தமாக சேர்த்தது தான் அந்த ஒரு தகடுக்கு பதிலாக வந்து இந்த இது வருது. அப்போ ஒரு ஆமில் இந்த 5 பிளேட்டும் உங்களுக்கு ஜாயிண்ட் ஆகும் போது எவ்வளோ வெயிட் வருதுங்கிறத நீங்கள் பாருங்கள். ஒரு ஆமுக்கான இது மட்டும் சொல்கிறோம் நாங்கள், வேறு எதுவும் கிடையாது, எக்ஸ்ட்ரா கிடையாது. ஒரு ஆமுக்கானது மட்டும். இது எவ்வளோ வெயிட் வருதுன்னு நீங்களே பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியர்லி ஒரு 15 கிலோ கிட்ட வருது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு 4 கிலோ தான் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா 15 கிலோ வருது. இந்த 15 கிலோ மட்டும்தானான்னு கேட்டால் கிடையாது. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த லாக்குக்கு செட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இப்போ காட்டுறேன் உங்களுக்கு வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த லாக்குக்கு செட் பண்ணுற அந்த ரெண்டு சைடுக்கு வர அந்த பின்னும், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 3 பட்டை வரும் பேக் சைடில் அட்ஜஸ்டபிளுக்கு. அடுத்து தகடில் வந்து அந்த இது மாதிரி கம்பி மாதிரி வந்து லைட்டாக வளைச்சி ஒரு வெல்ட் அடிச்சிருப்போம். இந்த செட்டப்லாம் இல்லாமல் உங்களுக்கு இது 15 கிலோ வருது. இப்போ அதெல்லாம் சேர்த்தா ஒரு 15.5 கிலோனே வச்சுக்குங்க. அப்படி 15.5 நாளுமே நியர்லி பாருங்கள் உங்களுக்கு வந்து ஒரு 11லேருந்து 12 கிலோ டிஃப்ரென்ஸ் வரும். அடுத்து இந்த பிளேட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இதோட திக்னஸும் அதோட திக்னஸையும் பாருங்கள், எவ்வளோ இது மெலிசாக இருக்குது, அது எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். கால் பிளேட்டுக்கும் இந்த இதுக்கெல்லாம் வந்து இதுதான் டிஃப்ரென்ஸ், இந்த பிளேட்டுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸு. இது எவ்வளோ மெலிசாக இருக்குது, அது எவ்வளோ திக்னஸாக இருக்குது பார்த்துங்க.
கலப்பையோடு வந்து அந்த kalappai வந்து நம்ம புது மாடலு ரேட் அதிகமாக வச்சு விற்றாலும் ஜனங்க வாங்குவாங்க அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாது. அதில் வந்து ரேட்டு தான் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இதில் 3 ஆம் உங்களுக்கு போதும்னு கேட்குறீங்கன்னா அந்த 3 ஆமில் இது 11 கிலோ நீங்கள் கனெக்ட் பண்ணிங்க, 3 ஆமுக்கு வந்து 33 கிலோ எக்ஸ்ட்ரா வருது. இதே 5 ஆம் போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 55 கிலோ வரும். இப்போ இந்த 55 கிலோ இரும்பு என்ன ரேட்டு விற்கிதோ நம்ம அதுக்கும் செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்ஜஸ்டபிள் டைப் பண்ணுறதுல அதில் வர ஒர்க்குக்கு மட்டும் தான் நம்ம சார்ஜஸ் பண்ணுறோமே தவிர மற்றபடி வந்து நம்ம புது மாடல்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ரேட் விற்கணுங்கிறதுக்காக நம்ம பண்ண கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத்தி kalappai நிறையா பேர் கேட்பாங்க. இந்த இப்போ பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து டபுள் சைடு வந்து பாத்தி போடுற மாதிரி வேணும்னு சொல்லி இது கேட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அச்சு வந்து 10 அடி அச்சு, நீங்கள் 11 அடி வரைக்கும் வந்து நம்ம பாத்தி போட்டுக்கலாம் டபுள் சைடு பாத்தி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து எனக்கு டபுள் பாத்தியும் வேணும் சிங்கிளும் வேணும்னு கேட்டாங்க. அதனால் வந்து அந்த சிங்கிளும் டபுளும் சேர்த்து நம்ம அமைச்சிருக்கோம். இப்போ அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி நீங்கள் கேட்டாலும் நம்ம தாராளமாக பண்ணி தருவோம். நம்ம வந்து ஒரு ரேட்டு சொல்கிறோம் அப்படின்னா அந்த ரேட்டு மற்ற இடத்தோட ரொம்ப அதிகமாக இருக்குன்னா அதில் என்ன போட்டிருப்பாங்கங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் கேளுங்க. அதை வந்து நம்ம இப்போ இந்த அளவுக்கு கிளியராக நம்ம சொன்னதுக்கான ரீசனே அதுதான். ஃபஸ்ட்டு நம்ம வந்து எதுக்கு ரேட் அதிகமாக சொல்கிறாங்கங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் கேளுங்க. ஆனால் வந்து நீங்கள் நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்னென்னா ரேட்டு வந்து அங்கே கம்மியாக சொல்கிறாங்க, நீங்கள் அதிகமாக சொல்கிறீங்க, மற்றவங்களோட ஒரு 4000 5000 கூட சொல்கிறீங்க அப்படின்னு தான் கேட்குறீங்க. ஆனால் அந்த 4000த்துக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அந்த பழைய மாடல் சொன்னோம்ல, அந்த பழைய மாடல் வந்து பார்க்கலப்ப எப்படி பார் இருக்குன்னு பாருங்கள். அந்த பழைய மாடல் பார்க்கலப்ப இப்போ நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பார் வருதுங்கிறது. இந்த தகடு இந்த மெத்தடில் நீங்கள் போடும்போது இவ்வளோ தான் உங்களுக்கு பார் வரும். பட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புது மாடல் வந்து இப்போ வீடியோ வரும் பாருங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா இதை விட உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பவர் வீடரில் போடுவாங்க, அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்துருப்பீங்க. அந்த பவர் வீடரில் போடுறது பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு கரை வந்து தெளிவாக வருமோ அதே அளவுக்கு இதுலேயும் உங்களுக்கு வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மினி tractor க்கு நம்மள்ட்ட எடுத்துகிட்டு போனாங்க கஸ்டமர், அவர் தான் நமக்கு இந்த வீடியோ அமைச்சார். இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கரை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு சிலர் வீடியோ பார்த்தோன்னா நினைக்கலாம், அப்போ மினி tractor க்கு இந்த அளவுக்கு இருக்குது, அப்போ எனக்கு பெருசுக்கு இந்த அளவுக்கு விழுமா கரை அப்படிங்கிற ஒரு டவுட் வரலாம். அதுவும் நம்ம கஸ்டமர் வந்து இப்போ ஒரு 1 வீக் முன்னாடி நமக்கு வீடியோ கொடுத்துருக்காரு. இதையும் இப்போ அட்டாச் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். அவர் வந்து பார்த்திங்கன்னா கரும்புக்கு போட்டிருக்காரு. எந்த அளவுக்கு இந்த கரை வந்து விழுந்திருக்குங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். அவர் வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஓட்டும் போது பேக் சைடாகவும் எடுத்து போட்டிருக்காரு. அதையும் இப்போ அப்கமிங்கில் வரும் பாருங்கள் வீடியோஸில். பேக் சைட்லேருந்து பார்க்கும்போது இன்னும் கிளியராக கரை தெரியும் உங்களுக்கு தெளிவாக எந்த அளவுக்கு கரை பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா பழைய மாடலில் இந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ரெண்டாவது அதில் ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து வெங்காயத்துக்கு வந்து தகடு எல்லாமே மாற்றணும், வேறு தகடு போடணும், இதுக்கு வேறு தகடு போடணும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கரையை வந்து நீங்கள் இது பண்ண முடியாது, அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா தகடு வந்து ஒரு ஃபிக்ஸ்டான தகடு தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி குறுக்கிக்கலாம். வெங்காயத்துக்கு வந்து இன்னும் குறுக்கி இது பண்ணிக்கலாம்.
அந்த ஸ்பெசிஃபிகேஷன்லாம் இதில் வந்து தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க எங்கேயாச்சும் ஒரு லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னாலும் 200-300 கிலோமீட்டர் இருந்தாலும் தாராளமாக உங்களுக்கு வந்து பார்சல் சர்வீஸும் நம்மளால் பண்ண முடியும். அதுக்கும் இப்போ நம்ம கான்டாக்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா நீங்கள் வந்து மேலே தெரிகிற கான்டாக்ட் நம்பரில் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கேட்டுட்டு ப்ரைஸ் ரேஞ்சு எல்லாமே டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு உங்களுக்கு ஓகே அப்படிங்கும் போது வந்து நீங்கள் கால் பண்ணிவிட்டு அமௌண்ட் போட்டுட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நம்ம ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணுவோம். பேலன்ஸ் அமௌண்ட் போட்டோன்னே உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து பண்ணிவிடுவோம். பொருள் வந்து உங்களுக்கு சேஃப்டியாக வந்து பார்சலில் வந்துடும். இல்லை நியர்பையில் இருக்கீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணிட்டுமே நம்மள்ட்ட வாங்கிட்டு போகலாம். நம்ம லொக்கேஷனும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நம்ம என்ன என்ன ஊர் என்ன இதுங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்கமிங் டேஸில் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம போடுறதுக்கு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட்டை வந்து நமக்கு தாங்க. Thank you friends.